தினத்தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவ வசனம், இயேசுவை பாருங்கள், கிறிஸ்து அவர்களை பார்க்காதீர்கள். என்ன எனக்கு விசித்திரமான டாபிக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயேசுவை பார்க்காத காரணத்தினால் இயேசு சொன்ன வார்த்தைகளை, இயேசு சொன்ன பேச்சுக்களை நாம் கேட்க முடியாமல் இவ்வுலக வாழ்க்கையில் மூழ்கி கொண்டிருக்கிறோம். எப்படி இயேசுவை கூர்ந்து கண்ணோக்குவது என்று பார்க்க போகிறோம். ஒரு அழகிய ஓவியர் ஒருவர் இருந்தார். அவர் ஒரு ஆலயத்திற்கு செல்வது வழக்கமாய் இருந்தார். அந்த ஆலயத்திலே அந்த போதகரிடம் ஒரு நாள் போய் ஒரு புகாரினை கொடுத்தார். ஐயா, நீங்க போதிக்கும் பொழுது நிறைய பேர் வாட்ஸ்அப் பார்க்குறாங்க, சிலர் பேசி கொண்டிருக்கிறார்கள், சிலர் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள், இப்படியாக யாரும் கவனம் செலுத்துவதில்லை. நான் இந்த ஆலயத்தை விட்டு வேறு ஆலயத்திற்கு போகலாம் என்று இருக்கிறேன் என்று சொன்னார். அதை கேட்ட அந்த போதகர் என்ன சொன்னார் என்றால், சரி, ஒரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நான் கொடுக்கிற ஒரு பேப்பர்ல இயேசுவின் திருவுருவத்தை அப்படியே வரைந்து கொடுக்க உங்களால் முடியுமா என்று கேட்கிறார். அவர் அப்படி கேட்ட பின்பு இந்த ஓவியர் சரி என்று ஒத்துக்கொள்கிறார். அந்த போர்டில் ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு இயேசுவின் திருவுருவத்தை பார்த்து வரைய ஆரம்பிக்கிறார். ஒரு நான்கு ஐந்து மணி நேரம் ஆகிறது. அப்படியே தத்ரூபமாக இயேசுவின் திருவுருவத்தை வரைந்து விட்டார். அப்பொழுது அந்த போதகர் அவரை பார்த்து கேட்கிறார், எப்படி இவ்வளோ அழகா தத்ரூபமா வரைஞ்சிங்க? இல்லை, என் கண்ணு அந்த இயேசுவின் திருவுருவத்தையே பார்த்தது, என் கவனம் எல்லாம் அந்த காகிதத்திலே இருந்தது, என் கை இயேசுவின் திருவுருவத்தை பார்த்த என் கண்கள் என்னுடைய மனதிற்கு கொடுத்த கட்டளையின் உருவத்தை அப்படியே உருவாக்கினேன். அதற்குத்தான் ஐந்து மணி நேரம் ஆயிற்று.
எப்படிங்க நீங்கள் வரைஞ்சுவீங்களே, அப்போ உங்களுக்கு கவன சிதறல்கள் எதுவும் ஏற்படலையா என்று சொன்ன பொழுது, நான் வரைய ஆரம்பித்து விட்டால் என் முழு கவனமும் நான் பார்க்கின்ற படத்திலும் நான் வரைகின்ற அந்த ஷீட்லையும் தான் இருக்கும் தவிர கவனம் சிதறவே சிதறாது என்று ஆணித்தரமாய் போதகருக்கு சொன்னார். அப்பொழுதுதான் இந்த போதகர் அவருக்கு சொன்னார், நீங்க கூட ஆலயத்துக்கு வரும் பொழுது மற்றவங்களெல்லாம் பார்க்காதீங்க, இயேசுவை பாருங்கள், இயேசுவின் வழிபாட்டை பாருங்கள் என்று சொல்லி அவர் தன்னுடைய பதிலுரையை அந்த ஓவியருக்கு கொடுத்தார். எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, கிறிஸ்தவம் இன்றளவும் வளர வளராமல் இருப்பதற்கு காரணம் நாம் கிறிஸ்துவை பார்க்காமல், கிறிஸ்துவின் போதனைகளை பார்க்காமல் மற்ற காரியங்களை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே கிறிஸ்தவம் வளரவில்லை. எபிரேயருக்கு எழுதின புத்தகம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்தின் பிற்பகுதியை பார்க்கும் பொழுது, விசுவாசத்தை துவக்கிறவருமாய் இருக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்திலே பொறுமையாக ஓடக்கடவோம். விசுவாசத்தை துவக்கிறவர், விசுவாசத்தை முடிக்கிறவர் இயேசுதாங்க. அவர்தான் துவக்கமும் முடியுமாய் இருக்கிறார். அந்த இயேசுவை நோக்கணுமா? நம்ம இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற, நமக்கு வாழ்க்கையிலே என்ன பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த கொடுக்கப்பட்ட பொறுப்பை நோக்கி பொறுமையோடு ஓடக்கடவோம் என்று வேதம் தெளிவாக சொல்லுகிறார். அப்படி என்றால் நம்ம கிறிஸ்துவை பார்த்துக்கிட்டு நம்ம ஞானஸ்தானம் பெற்றுக்கொண்டால் நாம கிறிஸ்துவை தரித்து கொள்கிறோமா என்று ஒரு கேள்வி உங்களுக்கும் எனக்கும் வரலாம். கலாத்தியர் மூன்று இருபத்தி ஏழுல பவுல் அடிகளார் தெளிவாக சொல்லுகிறார், உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளான ஞானஸ்தானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டீர்கள். நீங்க இயேசுவின் பேரால் ஞானஸ்தானம் பெற்றவங்க எத்தனை பேரோ அத்தனை பேரும் இயேசுவை தரித்து கொண்டிருக்கிறோம். பின்பு ஏன் நமக்கு இந்த கவன சிதறல்? எதற்கு மற்றவர்களை பார்க்க வேண்டும்? எதற்கு மற்றவர்கள் சொல்கிறதை கேட்க வேண்டும்? எனக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் கவனமாய் இருக்க வேண்டும். சிலர் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க.
அந்த கன்ஃபியூஷனுக்கெல்லாம் இரை ஆயிடாதீங்க. அவங்க கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, அதான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறாங்க. உங்கள் முழு கவனமும் இயேசுவை நோக்கி மட்டும்தான் இருக்க வேண்டும். சிலர் சொல்லுவாங்க, கிறிஸ்தவத்தில் ஜாதி இருக்குது, இந்த சபை அந்த சபை அப்படி இப்படி என்று சொல்லி உங்களை குழப்பி கொண்டிருப்பார்கள். குழம்பாதீர்கள். இதே கலாத்தியர் மூன்று இருபத்தி எட்டிலே இயேசு தெளிவாக சொல்லியிருக்கிறார், யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீன என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லோரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாய் இருக்கிறீர்கள். இந்த பிரிவு அந்த பிரிவு, ஆணு பெண்ணு, கிரேக்கன் யூதன், இதெல்லாம் கிடையாதுங்க. எப்போ இயேசு வந்தாரோ, எப்போ இயேசு உங்களையும் என்னையும் தன் சொந்த பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டாரோ, அன்றையிலிருந்து அடிமைகள் இல்லை, ஆண் பெண் என்ற வித்தியாசம் இல்லை, ஜாதி இல்லை, மதம் இல்லை, இயேசு ஒருவர் தாங்க தெய்வம் என்று இந்த வசனம் சொல்கிறது. ஏன்னா அவர் தான் ஆரம்பித்தவர், அவர் தான் உலகத்தை முடிக்க போறவர். பின்ன எதுக்குங்க நமக்கு கவலை, கண்ணீர், கஷ்டங்கள்? எனக்கு என்று நியமித்திருக்கிற ஓட்டத்தை இந்த உலகத்தில் நான் வாழும் காலம் வரை இயேசுவை மட்டுமே நோக்கி பொறுமையாய் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது எபிரேயர் பன்னெண்டு ஒன்று பிற்பகுதியிலே கொடுக்கப்பட்ட வேத கட்டளை. அடுத்தபடியாக கலாத்தியர் மூன்று இருபத்தி ஒன்பதை பார்க்கும் பொழுது, அபிரகாமின் சந்ததியர்களாகவும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள் என்று வேதத்தில் சொல்லுகிறார். நீங்களும் நானும் உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போமேயானால், மட்ட காஸ்ட்டு, இந்த காஸ்ட்டு, அந்த காஸ்ட்டு, ஹிந்துவ முஸ்லிம அப்படின்னு சொல்லாதீங்க. எல்லாருமே இயேசுவினுடைய பிள்ளைகள். அவர்கள் எல்லோரும் இயேசுவின் பால் வர வேண்டும் என்பதே நம் இலக்காக இருக்க வேண்டும். அதுதான் இயேசுவின் இலக்கு. அதைதான் இயேசு இங்கே சொல்லுகிறார். அபிரகாமின் சந்ததியர்களாகவும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். அபிரகாமின் வழி வந்தவர்களாய் நீங்களும் நானும் மற்றவர்களும் இருக்கிறார்கள். எல்லோரும் ஆதாம் ஏவாள்களின் பிள்ளைகள். அவர்கள் இந்துக்களாக இருந்தால் என்ன, முஸ்லிம்களாக இருந்தால் என்ன, சீக்கியர்களாக இருந்தால் என்ன, புத்த மதத்தினராக இருந்தால் என்ன, எல்லோரும் இயேசுவின் படைப்புகள் அல்லவா? இயேசுவை பற்றி நீங்கள் அவர்களுக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? இயேசுவை பற்றி அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அவ்வாறு தெரிந்து கொள்வார்களேயானால் அவர்களும் இயேசுவை நோக்கி வருவார்கள் இல்லையா? எனவே எனக்கு பிரியமான என் அன்பு அண்ணா, அக்கா, தம்பி, தங்கச்சி, உங்கள் முழு கவனத்தையும் இயேசுவின் பால் செலுத்தி பாருங்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. உங்கள் குடும்பம் நல்லா இருக்கும். உங்கள் பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்கள் பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. ஆசீர்வாதமாக இருப்பீங்க. முடிந்தவரை இந்த வேத போதக வசனங்களை பிறருக்கு ஷேர் பண்ணுங்க. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால நீங்கள் குறைஞ்சு போக மாட்டீங்க. ஒரு லைக் பண்ணுறதுனால குறைஞ்சு போக மாட்டீங்க. யார் மெசேஜ் கொடுத்தாலும் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதுதான் ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொன்ன வேத கட்டளை. எனவே நீங்கள் நல்லா இருப்பீங்க.